வணக்கம். நான் சென்ற எபிசோடில் வந்து உங்களுக்கு ஒரு குறள் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த இதில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த குறள் வந்து எல்லாரும் கேட்கக்கூடியது, கேட்க வேண்டியது. கற்றிலனாயினும் கேட்க அகுதொருவன் ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. கேள்வி ஞானத்தை பற்றி வள்ளுவர் வந்து ரொம்ப ஸ்லாக்கியமாக சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு தகவலோ ஒரு கதையோ இல்லை ஒரு ஒரு நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் படிக்காட்டாலும் பரவாயில்ல, நம்ம படித்து தான் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிடுவோம். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிடுவோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் படிக்காட்டாலும் பிரத்தியார் சொல்லும்போது அம்மாவோ அப்பாவோ வீட்டில் தாத்தா பாட்டியா யாராக இருந்தாலும் இல்லை ஆசிரியர் யார் சொன்னாலும் அதை கேட்டுக்கோங்க. அது வந்து அகுதொருவன் ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. அது வாழ்க்கையில வந்து நமக்கு ஊன்றுகோல் மாதிரி கூடவே வழித்துணையா வரும் அப்படின்னு சொல்றாரு. எந்த இடத்துலனாலும் ஒரு இதை செய்யாத அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த இதை வந்து நீங்க ஒரு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டாயம் வரும்போது நம்ம அம்மா சொன்னாங்க செய்யக்கூடாதுன்னு இல்லை ஏதோ அர்த்தம் இருக்குது, அது புரியாட்டா கூட அதை கடைபிடிக்கும் போது அது ஒர்க்கத்தின் வாழ்க்கை முழுக்க நமக்கு ஊன்றுகோல் மாதிரி துணை வழித்துணையாக வரும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமான ஒரு குறள் அது. இந்த குறளை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, இனி நான் வரப்போற இதுல வந்து நிறையா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்க அம்மா மாதிரி நினைச்சிட்டு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அது உங்களுக்கு வந்து ஒரு துணையா வரலாம். அந்த ஒரு இதுக்கு கேள்வி ஞானத்துக்காக ஒரு கேட்க வேண்டிய ஒரு அவசியத்தினை வலியுறுத்துறதுக்காக வள்ளுவர் வந்து சொன்ன ஒரு அருமையான குறள். இதை நான் வந்து நிறைய இடங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள், நிறைய இடங்கள்ல வந்து நான் கட்டுரைகள் எல்லாம் அது கையாண்டிருக்கேன். அந்த இதை உங்ககிட்ட சொல்றதுலேயே எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. இன்னைக்கு வந்து நான் என்ன தகவல் சொல்ல போறேன், இப்போ என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு வார்த்தை ரொம்ப பிடிக்கும். Diplomatic அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து எங்க காலத்துல எல்லாம் கூட இந்த டிப்ளமேட்டிக்கிற வார்த்தை கிடையாது. இப்போ வந்து நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸ் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசிரியர்கள், அவங்களுடைய ஆசான்கள் இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்குற ஒரு வார்த்தை வந்து டிப்ளமேட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த வார்த்தை வந்து உங்களுக்கு புரியும், இங்கிலீஷ்ல அப்படியே மீனிங்காக புரியும். தமிழ்ல வந்து விவேகமான முடிவு. விவேகமா அப்படின்னா ஒரு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் இல்லை ஒரு செயல் அப்படின்னா அந்த செயலுக்கு வந்து ஒரு ஒற்றுமையான முடிவு, பலர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலையில வந்து ஒரு ஒற்றுமையான முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் கிடையாது, நடைமுறையில ரொம்ப சாத்தியம் கிடையாது. ஒரு இப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்ல வந்து 20 பேர் சேர்ந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா 20 பேரும் சேர்ந்து செய்யும்போது ஒற்றுமையா ஒரு முடிவு கொண்டு வருவீங்க அப்படிங்கிறது உங்களாலேயே அதை நம்ப முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அது டிப்ளமேட்டிக்காக எடுக்கிறாங்க, முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதில் பொருத்தமான வார்த்தை. இதை வந்து இதை நம்ம நிறைய பஞ்சதந்திர கதைகள் படிச்சிருக்கோம். இதில் ஒரு கதை வந்து இந்த வார்த்தையை வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கும். என்ன அப்படின்னா, முயல் ஆமை கதை எல்லாம் தெரியும் எங்களுக்கெல்லாம். வந்து எந்த இதோட நிப்பாட்டி வச்சிருந்தாங்கன்னா, முயல் வந்து வேகமாக ஓடுறதுனால அது சில சமயம் நம்ம வேகமாக ஓடுவோம், ஆமையை விட நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நினப்பு வந்து அதை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுச்சு இல்லையா அப்படின்னு சொல்லி அதனால அது ரெஸ்ட் எடுத்துச்சு. ஆமை வந்து மெதுவாக ஓடி ஜெயிச்சிருச்சு. அதனால அடுத்த ஆளை பற்றி குறைவாக எடை போட்டதுனால முயல் வந்து தோத்து போச்சு அப்படிங்கிறத விட எங்களுக்கு முடிச்சிருந்தாங்க. நம்ம வந்து எப்போவுமே அடுத்தவங்கள வந்து அவங்களுடைய திறமையை கணிச்சு நம்ம இது பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்துக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கெல்லாம் அதோட முடிச்சிட்டாங்க. ஆனால் அதில் இன்னும் இப்போ இந்த தலைமுறையை சேர்ந்த ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வாழ்வியல் கதைகள் படிக்கும்போது ஒரு இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப அற்புதமான கதை. அதாவது முயல் வந்து தோத்து போன அப்புறம் யோசிக்குது, நம்ம ஏன் தோத்து போனோம். எல்லாருக்குமே வந்து ஒரு செல்ஃப் கவுன்சிலிங்கிறது இருக்கணும். நம்ம ஒரு இது வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஏன் அது தப்பு பண்ணோம் அப்படின்னு யோசித்தோம்னா அந்த தப்பை வந்து திருத்திக்கிடலாம். திருத்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த முயல் வந்து அப்படி யோசிக்குது. நம்ம வந்து நம்ம சோம்பேறியா வந்து தூங்குனதுனால தான் நம்ம வந்து ஆமைட்ட போய் மெதுவாக ஓடக்கூடிய ஆமைட்ட போய் தோத்துட்டோம் அப்படின்னு நினைக்கிது. அப்போ அதுக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற வேகம் வருது. வேகம் வந்த உடனே திரும்ப வந்து நம்ம போட்டி நடத்துவோம் அப்படின்னு ஆமைட்ட போய் கேட்குது. ஆமைக்கு வந்து அது ஏற்கனவே ஜெயிச்சதுனால நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நினைப்போட மறுபடியும் இறங்குது. இந்த தடவை வந்து முயல் வந்து ரெஸ்டே எடுக்காம வேகமாக ஓடி ஜெயிச்சிருது. அப்போ வந்து ஆமைக்கு வந்து திரும்ப அது யோசிக்க ஆரம்பிச்சது. இத்தனை நாள் வந்து தன்னுடைய பலத்தை ரொம்ப உறுதியாக நம்பிக்கிட்டு இருந்த ஆமை வந்து இந்த தடவை யோசிக்குது, எப்படி முயல் ஜெயிச்சிச்சு அப்படின்னு நினைக்கிது. அது தன்னுடைய தப்பை திருத்திக்கிடுச்சு. தான் வந்து தூங்காமல் சோம்பேறித்தனமாக இல்லாமல் இருந்ததுனால அது ஜெயிச்சிருச்சு. அப்போ நம்ம இதை வந்து ஜெயிக்க முடியாது, நம்ம மெதுவாக தான் ஓடுவோம், நம்மளுடைய நேச்சரே அதுதான். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிது. அப்போ நிலத்துல கொஞ்சம் ஓடிக்கிடலாம், நீரில் கொஞ்சம் ஓடிக்கிடலாம். நீரில் ஓடுற அந்த டெக்னிக் வந்து முயலுக்கு தெரியாது. அதனால நம்ம அப்படி அந்த ஒரு ஓடுகளத்தை வந்து அப்படி செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஓடுகளத்தை மாற்றுது. மாற்றும்போது முயல் வந்து அப்பயே இது ஏதோ ஒரு சூத்திரமாக பண்ணுது, சூட்சுமம் பண்ணுது, என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு காம்படிஷனுக்கு சரின்னு சொல்லிடுது. முயல் ஓடுது. அதுக்கப்புறம் தண்ணி வந்த உடனே நின்றுது. ஆமைக்கு வந்து தண்ணியிலையும் நீந்தி மெதுவாக ஓடி வந்தால் கூட தண்ணியில் நீந்தி அந்த இடத்த ஜெயிச்சிருது. அப்போதான் ரெண்டு பேருக்குமே முயலுக்கு வந்து அப்போதான் புரியுது, ஓஹோ நம்ம தனித்தனியாக இருந்தோம்னா ஒரு களத்தில் நம்மளால் ஜெயிக்க முடியாது, ஒரு களத்தில் வந்து அதால் ஜெயிக்க முடியாது. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் நிறைய களத்தில் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு அது யோசிக்குது. யோசிக்கும் போது தான் அதோட ஒரு டீலிங் வச்சுக்கிடுது. இதுதான் விவேகமான செயல்னு சொல்கிறாங்க. ஒரு விவேகமான Diplomatic ஒரு இது.
ஆமை கூட சேர்ந்து நம்ம வந்து நீரில் நிலத்துல ஓடும்போது நான் உன்னை முதுகில் சுமந்துக்கிறேன், நீரில் ஓடும்போது நீ என்னை முதுகில் சுமந்துக்கோ, நம்ம வந்து இந்த காட்டில் நிறையா பேரை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஒரு உண்மையை வந்து நமக்கு உணர்த்துது. இது வந்து ஐடி இதில் வேலை பார்க்குற பசங்களாக இருந்தால் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஒரு ஒரு டெக்னிக்கல் சூட்சுமத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது அந்த நாலேஜும் சேர்த்து உங்களுடைய நாலேஜும் சேர்த்து நாலேஜ் நல்லா பெருகும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க, அதாவது நான் சொல்கிறது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை சொல்கிறேன், அதாவது ஹோம் மேக்கர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, வீட்டை குடும்பத்தை உருவாக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க வந்து எல்லா குடும்பத்துலேயும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னா ஒரு கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது வராமல் இருக்கவே இருக்காது. எல்லாம் வந்து குடும்பத்தினுடைய லட்சணமே அதுதான். புருஷன் பொண்டாட்டிங்கிறது வந்து சண்டை போட்டுக்கிறதும் அதுக்கப்புறம் சமாதானமாக போகிறதுங்கிறது தான் குடும்பத்தினுடைய லட்சணம். அது ரொம்ப அழகான ஒரு விஷயம். இந்த இதில் வந்து அப்போ குடும்பத்தில் சண்டை வந்துச்சுன்னா அந்த சண்டையை வந்து எப்படி சமாதானமாறுது அப்படின்னு ஒரு இது இருக்குது. அப்போது பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட் இருக்கும், பையங்களுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ராங் பாயிண்ட்டை வந்து நமக்கு வந்து அப்ளை பண்ண தெரியணும், வீக் பாயிண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ண தெரியணும். இந்த ரெண்டும் தெரிஞ்சு இதை நம்ம கடைப்பிடிக்கும் போது நமக்கு வந்து ஒரு அனுசரிக்கிற, நம்ம வீட்டில் ஒத்த பிள்ளையா பிறந்திருப்போம், ஒத்த பிள்ளையா வளர்ந்துருப்போம், அம்மா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க, நம்ம இஷ்டத்துக்கு அம்மா அப்பாவும் இது பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு அனுசரித்து போகிற, விட்டு கொடுத்து போகிற நம்ம ஹஸ்பண்டு அவர் அப்படித்தான், அவருக்கு வந்து ஒரு நல்லா நம்ம வீடு நீட்டாக வச்சுருந்தோம்னா அவர் நமக்கு நம்மளை ரொம்ப நல்லா பாராட்டுவார் அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அவருடைய வீக்னஸை ஹேண்டில் பண்ணி உங்களுடைய ஸ்ட்ராங் பாயிண்ட்டை அப்ளை பண்ணி குடும்பத்தில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சாதிக்க முடியாத சாதனைகள்லாம் செய்ய முடியும். இதே தான் வந்து பாய்ஸ் வந்து ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து தன்னுடைய ஒர்க் பண்ண கொலீக்ஸில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு டிப்ளமேட்டிக்காக ஒரு முடிவு எடுக்கிறது. அதே மாதிரி தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவங்களுடைய லைஃப்பில் வந்து கருத்துற்று ஒருமித்து போகிறது, தவறுகளை வந்து திருத்திக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்தபடி வாழ்க்கை வாழ்ந்தோம்னா நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து சந்தோஷம், நம்ம நாட்டுக்கு நல்ல பலன், இப்படியே போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி வாழணுங்கிறது வந்து என்னுடைய விருப்பம். என்னுடைய ஒரு ஒப்பீனியனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.